அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 14/3/2024 வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய தினம் தமிழகத்தில் கரூர் பரமத்தியில் 39.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம், அதாவது 39.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகியுள்ளது. அதாவது குறிப்பாக ஈரோடு அல்லது கரூர் பரமத்தியில்தான் மார்ச் மாதம் தொடங்கியது முதல் இரு பகுதியில்தான் வெப்பம் அதிகபட்சமாக பதிவாகி வருகிறது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் அதாவது இம்மாத இறுதி வரை, அதாவது மார்ச் மாத இறுதி வரை உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கும். ஏப்ரல் மாதத்தில் படிப்படியாக சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகரும் சமயத்தில், அதாவது வடக்கு நோக்கி நகரும் என்பதால் உயரழுத்தம் விலகக்கூடும். மேற்கத்திய இடையூறு, அதாவது மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் மேற்பரப்பில் வலுவாக பயணிக்கிறது. அதாவது 200 முதல் 250 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகமானது 10 கிலோமீட்டருக்கு மேல், அதாவது 10 கிலோமீட்டர் மேல் மேற்பரப்பில் காணப்படுகிறது. விமான இயக்குவதில் சற்று சிரமம் ஏற்படலாம். அதே வேளையில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நாளை மார்ச் 15ஆம் தேதி வாக்கில் சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அந்தமான் பகுதியிலிருந்து தெற்கு கடல் பகுதியில் நாளை மார்ச் 15ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கூடுதல் இடங்களில் மூடு பனியும், பிற இடங்களில் ஓரிரு இடங்களில் மூடு பனி பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மேற்கத்திய இடையூறு காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ள நிலையில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. நாளை முதல் பல்வேறு மாநிலங்களில் மழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நிலையில் கேரளா பொறுத்தமட்டில் அடுத்த 5 நாட்கள், அதாவது மார்ச் 14 முதல் 18 வரை ஆங்காங்கேயும், அதன் பிறகு மார்ச் 19 முதல் பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் பொறுத்த மட்டில் வரும் 5 நாட்கள் பொறுத்த மட்டில், அதாவது மார்ச் 14, 15, 16, 17, 18 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் தினசரி வெவ்வேறு இடத்தில் குறிப்பிடும்படி மழைப்பொழிவு அல்லாமல் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். பிற மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். பிப்ரவரி 19, 20, 21, 22, 23 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் பிற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். இன்றைய தினம் அடுத்த 24 மணி நேரத்திற்கு பொறுத்த மட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் டெல்டா தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகலாம். வெப்பநிலை பொறுத்த மட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் வெப்பநிலை இன்றைய தினம் இயல்பை விட கூடுதலாக பதிவாகும். அதாவது கொங்கு மாவட்டம், தென் மாவட்டமான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, மற்றும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெப்பநிலை எச்சரிக்கை விடுக்கப்படுவதால் தேவையில்லாமல் மதிய நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். விவசாயிகளுக்கான எச்சரிக்கை பொறுத்த மட்டில் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகள் செய்து லாபம் அடைய வேண்டும். அதே வேளையில் தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.